சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் ஆர்.என்.ரவி, இன்றைய கல்வி முறையில் நாம் பாரதம் என்றால் என்ன என்று நம் குழந்தைகளுக்கு சொல்வது இல்லை, இந்தியாவை தான் சொல்லித் தருகிறோம். பாரதம் என்பது இந்தியாவை விட பெரியது. பாரதம் என்பது பொலிட்டிக்கல் ஸ்டேட் அல்ல, ஐரோப்பிய வகைப்படுத்துதலே பொலிட்டிக்கல் ஸ்டேட். பாரதம் அதைவிட பெரியது. பாரதம் இந்தியாவை விட பழமையானது. பாரத் என்று அழைக்கும் போது அரசியல் நாடு இல்லை, ஆனால் இந்தியா என்று அழைக்கும் போது பொது அரசியல் இருக்கிறது. பாரதம் என்றால் சாதி மதம் இல்லை. பாரதம் என்பது தார்மீக தர்ம நாடு. நாம் எல்லாம் ஒரே குடும்பம் என்பதே பாரதம் என்றார். தமிழ்நாட்டில் 2026இல் கூட்டணி ஆட்சி அமைக்கும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடியின மக்களின் மக்கள் தொகை குறைந்து வருவதற்கு ஹேமந்த் சோரன் தான் காரணம். அதற்கு அவர்தான் பொறுப்பு என விமர்சித்த அமித்ஷா ஊடுருவல்காரர்களை அவமதிக்கிறார் எனவும் குற்றம் சாட்டினார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நேற்று பிரதமர் மோடிக்காக ராகுல் காந்தி 2 மணி நேரம் ஜார்க்கண்டில் காத்திருந்த நிலையில் இன்று அமித்ஷாவிற்காக மல்லிகார்ஜுன கார்கே ஹெலிகாப்டர் 20 நிமிடம் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு கண்டனம் தெரிவித்த கார்கே, அதிகாரிகள் விமான நிலையத்தில் ஒதுக்கப்பட்ட ஓய்வறை பிரதமருக்காக என்கிறார்கள். அப்படியென்றால் அங்குள்ள கழிவறை கூட பிரதமர் மோடிக்காகத்தான் என சொல்ல முடியுமா என்று கார்கே கேள்வி எழுப்பினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு டிரம்ப் அதிகாரிகளை நியமித்து வருகிறார். இந்த நிலையில் 27 வயதான இளம் பெண்ணை செய்தி தொடர்பாளராக நியமித்துள்ளார். கரோலின் லீவிட் என்ற அந்த பெண் டிரம்பின் பிரச்சார உதவியாளராக பணியாற்றியிருந்தார். குத்துச்சண்டை போட்டியில் ஜாம்பவான் மைக் டைசனை இளம் வீரரான ஜாக் பால் தோற்கடித்தார். போட்டிக்கு முன்னதாக ஜாக் பாலை மைக் டைசன் அறைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.